அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நிமிட சிந்தனை. பாவ மன்னிப்பு. இறைவனிடத்திலே செய்த பாவங்களுக்கு குற்றங்களுக்கு மன்னிப்பு தேடுவது என்பது அடியார்களாகிய நம்மீது கடமை. அதிலும் குறிப்பாக ரமதான் போன்ற சிறப்பிற்குரிய மாதத்திலே அவனிடத்திலே மன்றாடுவதும் மன்னிப்பு கேட்பதும் நம்முடைய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவ மன்னிப்பின் மூலமாக மூன்று பாக்கியங்களை கிடைக்கும் என்றார்கள். முதல் விஷயம், நெருக்கடிகள் நீங்கும் என்றார்கள். இரண்டாவது, நம்முடைய மனக்கவலைகள் போகும் என்றார்கள். மூன்றாவது, நாம் நினைத்து பார்க்காத இடத்திலிருந்து இறைவன் நமக்கான வாழ்வாதாரத்தை கொண்டு வந்து கொட்டுவான் என்றார்கள். இதை எல்லாவற்றையும் தாண்டி நம்மை படைத்தவனுக்கு ரொம்பவும் பிடித்த விஷயம் நாம் அவனிடத்திலே நம்முடைய பாவங்களை ஒத்துக்கொண்டு அதற்கான மன்னிப்பை கேட்பது. மன்னிப்பு படைத்தவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே பாவ மன்னிப்பை தொடர்ச்சியாக இந்த ரமதானில் அதிகப்படுத்துவோமாக.